அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் மகர ராசி அன்பர்களுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த கொடுத்துருக்கோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் முடிஞ்ச வரைக்கும் பார்க்க முயற்சி வீடியோவைக்குள்ள போலாம் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் திருவோணம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது மகர ராசி மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் எங்க கிட்ட தரமான பிஜி டிஆர்பி ஜுவாலஜி அண்ட் ஜென்ரல் நாலேஜ் நோட்ஸும் தொடர்பு கொள்ளவும் முக்கியமான விஷயம் எம்எஸ்சி பி ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க மற்ற டிபார்ட்மெண்ட் நோட்ஸ் எங்க கிட்ட இல்ல மகர ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய மே பதினெட்டாம் தேதிக்கு பிறகு குறிப்பா குரு பெயர்ச்சி ராகு கேது பெயர்ச்சி இந்த இரண்டு கிரகப் பெயர்ச்சி நிகழ்ந்ததுக்குப் பிறகு நிச்சயமா நீங்க வேணும்னு சொன்னாலும் வேண்டாம்னு சொன்னாலும் உங்க வாழ்க்கையில புதிய நபருடைய தலையீடு பங்களிப்பு நிச்சயம் இருக்கும் மகர ராசி அன்பர்கள் இப்ப அழுதுட்டு இருக்காங்கன்னா அவங்க அழைய யாரும் சரி பண்ண முடியாது நான் இருக்கேன் அழாதீங்க உங்க வாழ்க்கைய நலமாவும் வெற்றியாவும் கொண்டு போறதுக்கு நான் வந்துட்டேன்னு சொல்லக்கூடிய ஒரு உறவை இந்த காலகட்டத்துல நீங்க பெற போறீங்க கடந்த காலகட்டம் உறவுகளில் அதிகமா விரிசல்களை ஏற்படுத்தி இருக்கும் ஏன் மகர ராசிக்கு இந்த உறவுங்கிறது முக்கியம் அப்படின்னா இந்த உறவுகள் பல ஏமாற்றங்களையும் பல துரோகங்களையும் பல அசிங்கங்களையும் உங்களுக்கு கொடுத்திருக்கும் அப்படி உறவுகளால நொறுங்கி போயிருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு உங்க அலுவலக நண்பர்களா இருந்தாலும் சரி வாழ்க்கை துணையா இருந்தாலும் சரி உறவுக்காரங்களா இருந்தாலும் சரி நட்பாவே இருந்தாலும் சரி உங்களுக்கு என்ன மாதிரி பழக்க வழக்கம் இருந்தாலும் அந்த உறவுகளில் ஒரு மனசு வலி வேதனை அப்படிங்கிறது இருக்கும் உங்களுக்கு இருபது வயசா இருந்தாலும் சரி நாற்பது வயசா இருந்தாலும் சரி அறுபது வயசா இருந்தாலும் சரி உங்களுக்கு உங்களை சுத்தி இருக்கக்கூடிய உறவுகள் உங்க பணத்துக்காக இருக்கக்கூடிய உறவுகள் ஆனால் உங்க அன்புக்காக நிச்சயம் ஒரு உறவு உங்களுக்கு அமையும் அதே சமயத்துல அன்பை எதிர்பார்க்கும் போது கடந்த காலகட்டங்கள்ல அந்த உறவு உங்களை எப்படி இருக்கும் அந்த உறவு நம்ம அன்பை எப்படி அசிங்கப்படுத்தி இருக்கும் எவ்வளவு காயப்படுத்தி இருக்கும் ஒரு மனுஷனுக்கு வேதனை கொடுக்கக்கூடிய வாழ்க்கையில இந்த உறவுகளுக்கு அதிக பங்கு உண்டு அதே சமயத்துல நம்ம எந்த அளவுக்கு அன்பு கொடுக்கிறோமோ அதே அன்பை எதிர்பார்த்தா அந்த உறவு நமக்கு அவமானத்தை ஏற்படுத்துது அந்த உறவு வேணும் நம்மளால பேச முடியாது ஏன் நம்ம அடிமையா கூட வாழலாம் அப்படின்னு ஒரு சிலருக்கு எண்ணம் தோன்று அந்த உறவு உங்க கூட இருக்கிறது மட்டும் முக்கியம் இல்லை அவங்க உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கணும் ஒரு சிலர் அன்பை கொடுத்து ஏமாத்துறாங்க பாருங்க அதுதான் கஷ்டம் மகர ராசி அன்பர்களே நீங்க அன்புக்காக அதிகமாக ஏங்குறவங்க அன்பு இல்லைன்னா நமக்கு லைஃப் இல்லைன்னு ஏங்கக்கூடிய முக்கியமான காலகட்டத்துல உங்களுக்கு இந்த உறவு அன்பு தரப்போ இது நட்பா இருக்கலாம் உறவா இருக்கலாம் இந்த அன்பால நிறைய காலத்தையும் நேரத்தையும் வீணடிச்சிருப்பீங்க எது உண்மையான அன்புனே தெரியாம நிறைய பேர் உங்க வாழ்க்கையில பாதி வாழ்க்கை ஏன் முழு வாழ்க்கையை கூட நிறைய பேர் தொலைச்சிருப்பீங்க இன்னும் ஒரு சில பேர் கிட்டத்தட்ட ஒரு ஒரு பத்து வருஷத்துக்கும் மேலே கூடையே ட்ராவல் பண்ண ஒருத்தவங்க கூட ஒரு நல்ல நபர் அப்படின்னு நான் நினச்சேன் ஆனால் அவங்க எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்க என் முதுகில் குத்திட்டாங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க என்ன ரீசன்னா மகர ராசி என்பர்களுக்கு இரண்டாம் இடம் தன குடும்ப வாக்கு ஸ்தானம் சனி பகவானுடையது குடும்பங்கிறது மகர ராசிக்கு தொண்ணூத்தொன்பது சதவீதம் சந்தோஷத்தை பெருசா கொடுக்கவே கொடுக்காது நீங்க எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி இப்படி மகர ராசிக்காரர்கள் ஒருத்தவங்க சந்தோஷமா இருக்காங்கன்னா ஒரே விஷயம்தான் அவங்க வாழ்க்கையில அட்ஜஸ்ட் பண்ணி போறாங்கன்னு அர்த்தம் அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி அட்ஜஸ்ட் பண்ணி போனா மட்டும்தான் அவங்களுக்கு வாழ்க்கையே தவிர அட்ஜஸ்ட் பண்ணி போலன்னா அவங்களுக்கு வாழ்க்கையே கிடையாது மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம் குருவுடைய வீடு எல்லா நேரத்தையும் புரிய வச்சுட்டே இருப்பாங்க வாழ்க்கை இப்படி போகணும் அப்படி போகணும் இதை பண்ணணும் அதை பண்ணணும்னு நீங்க தப்ப சரி பண்ணணும் அப்படின்னு புரிய வைக்கிறதுக்காக போராடிக்கிட்டே இருப்பாங்க ஒரு விஷயம் தவறுன்னு தெரிஞ்சோம் அதை அட்ஜஸ்ட் பண்ணி போறது யாருன்னா மகர ராசிக்காரர்கள் தான் ஏன்னா தவறே இருந்தாலும் அதில் நியாயம் இருந்தா அதில் அன்பு இருந்தா அதை அனுசரித்து செல்பவர்கள் மகர ராசிக்காரர்கள் சில நேரத்துல வெளியில இருந்து பார்க்கும்போது மகர ராசிக்காரங்க தப்பா தெரிவாங்க அவங்க யாருக்காக வாழ்வாங்க தெரியுமா அவங்களுக்காக வாழவே மாட்டாங்க சமுதாயத்துக்காகவும் பிள்ளைகளுக்காகவும் ஏன் தன்னுடைய தாய் தகப்பனுக்காக மட்டும்தான் வாழ்வாங்களே தவிர அவங்களுக்காக வாழ வேண்டிய சுச்சுவேஷன் அவங்களுக்கு உங்களுக்கு பெருசா இருக்காது மகர ராசிக்காரர்கள் நிறைய பேர் நிறைய நேரங்கள்ல பல அவமானங்களை சந்திக்கிறாங்க அவங்க வாழ்க்கையில ஒரு போர் குதிரை வீரன் மாதிரி அவங்க சந்திக்காத பிரச்சனையே கிடையாது ஒரு பிரச்சனை முடிஞ்ச அடுத்த பிரச்சனை அப்படிதான் அவங்க வாழ்க்கை போயிட்டு இருக்கே தவிர எந்த இடத்திலயுமே சரி நம்ம நிம்மதியா இருக்கும் நம்ம பிரச்சனை எல்லாம் சொல்றதுக்கு நமக்குன்னு ஒருத்தவங்க இருக்காங்க நம்ம பிரச்சனைகளை கேட்கறதுக்கு ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னு யாரும் கிடையாது அவங்க யார் சொல்றதையும் கேட்டு தன்னுடைய மனசுல இருக்கக்கூடிய வலி வேதனைகளை சொல்லலாம் அப்படின்னு நினைச்சா அவங்க நைசா ஏமாத்திட்டு போயிடுவாங்க மகரராசிக்காரர்களே ராசிக்காரர்களே உங்க வாழ்க்கையில இன்னமும் சில நாட்கள் தான் அதுக்கப்புறம் ஒரு சந்தோஷமான தருணம் காத்துக்கிட்டு இருக்கு ஏங்கிறதுக்கு முதல் காரணம் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிறைய மகர பிரச்சனை மன பிரச்சனைகள் இவங்களுக்கு அதிகமாக ஏற்படுது என்ன மாதிரியான மன ரீதியான பிரச்சனை பார்த்தா தன்னுடைய பிரச்சனைகளை வெளியில யாருக்கிட்ட ஷேர் பண்றது அப்படின்னு தெரியல இரண்டாவது விஷயம் என்னன்னா இவங்க முடிவுகள் சரியா தவறாங்கிறத சொல்றதுக்கு ஆள் கிடையாது இவங்க பேச்ச கேட்கறதுக்கும் ஆள் கிடையாது கிடையாது இது செய்யு சொல்றதுக்கும் ஆள் கிடையாது அது ஒரு அன்பான டோன்ல சொல்றதுக்கு கூட ஆள் கிடையாது பிடிச்ச உணவு பிடிச்ச உடை ஏன் பிடிச்ச வாழ்க்கை அப்படின்னு எதுவுமே இல்லாம வாழ்க்கைய கடை கோடி மனிதனா ஏதோ கடமைக்கு வாழ்ந்துட்டு இருக்காங்க உங்க ஆறாம் இடம் ருணரோக சத்ருஸ்தானத்துக்கு குரு வரப்போறார் இப்பதான் தெரியும் உங்களுக்கு வாழ்க்கையில யார் எதிரி யார் நண்பன்னு தெரியும் அதே மாதிரி எட்டாம் இடம்ங்கிற அஷ்டமஸ்தானத்துக்கு கேது வர இந்த கேது ஒன்பதுல இருந்து விலகும் போது உங்களுக்கு உறவுகள் கிட்ட இருந்து ஒரு விடுதலை கிடைக்கும் ரொம்ப நாளா ஒரு உறவுகள் கிட்ட மாட்டிக்கிட்டு சிக்கி இருக்கீங்களா அதுல விடுதலை கிடைக்கும் எப்படி ஒரு ஒரு தத்துவம் அனுபவ ரீதியா அவங்களுக்கு கிடைக்கும் அதுவும் ராகு இரண்டாம் இடத்துக்கு வருவதால் மனவரவு சிறப்பா இருக்கும் ஏன்னா நிறைய இடங்கள்ல பணத்தை கொடுத்து ஏமாந்திருப்பீங்க நிறைய நண்பர்கள் உண்மையானவர்கள்னு நம்பி அவங்க கிட்ட பணத்தை கொடுத்து ஏமாந்துருப்பீங்க ஒரு சிலர் அன்பை கொடுத்து ஏமாந்துருப்பீங்க நட்பையும் ஏமாந்துருப்ப அன்பு பணம் நட்பு இந்த மூன்று லைனும் ஒரே நேர்கோட்டில் இருந்து உங்களுக்கு சொல்லவும் முடியாம முடியாம வாழ்க்கையே ஒரு அது ரொம்ப கஷ்டம் பிடிச்ச உணவை சாப்பிட முடியலையே வருத்தப்பட்ட போய் எதுவுமே நமக்கு அப்படின்னு ஒரு வருத்தம் வந்திருக்கும் நீங்க ஏன் தப்பு பண்றீங்கன்னு நினைக்கிறீங்க நீங்களா தப்பு பண்ணல உங்களை தப்பு பண்ண தூண்டுறாங்க காரணம் உங்களுக்கு கொடுக்க கூடிய நேரமும் அளவும் உங்களை தப்பு செய்ய தூண்டுது இன்னைக்கு நீங்க ஒரு ஹோட்டல்லே கூட போய் வெளியில சாப்பிட்றீங்க அப்படின்னு

எல்லாருக்கும் இது பொருந்தும் நீங்க வாழ்க்கையில எந்த இடத்திலும் சரி பிடிச்ச மாதிரி வாழவும் பிடிச்ச மாதிரி முடியாது எதிர்பார்த்த மாதிரி யோசிக்கவும் முடியாது அப்படி யோசிச்சா நடக்கவே நடக்காது குடும்பத்துல இருந்தாலும் சரி நமக்கு பிடிச்ச மாதிரி ஒத்துக்காது உடம்பு படுத்தும் அப்படி உடம்பு நல்லா இருந்தா பண பிரச்சனை வந்துடும் ஏதாவது ஒரு விதத்துல ஒரு வலையில நம்ம மாட்டி இருப்போமே தவிர நம்ம நிம்மதியா இருக்கவே முடியாது இரண்டாவது விஷயம் என்னன்னா தைரியமா ஒரு முடிவெடுத்து செயல்படுவோம் எதுவுமே தேவையில்ல என்னன்னு யோசிச்சா அன்புங்கிற வலையில நம்ம விழுந்து ஏமாந்துருப்போம் நம்ம ஒரு ரிஸ்க் எடுக்கிறதுக்கும் சரி முடிவெடுக்கிறதுக்கும் சரி வாழ்க்கை நமக்கு எப்போதுமே சந்தோஷத்தை தராது உங்களை பேசி பேசி பிரெயின் வாஷ் பண்ணி பிரைன் வாஷ் பண்ணி திரும்ப திரும்ப உங்களை வச்சு தப்பு பண்ணுவாங்களே தவிர உங்க அம்மாவா இருக்கட்டும் தம்பியா இருக்கட்டும் உடன் பிறந்தவர்களா இருக்கட்டும் யாரா இருந்தாலும் சரி உங்களை உறவுகள் உதறி சரி க்ளோஸா இருந்தாலும் சரி நண்பர்களா இருந்தாலும் சரி வழிய தான் கொடுப்பாங்க வேதனையதான் கொடுப்பாங்க உங்களை யூஸ் பண்ணிப்பாங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க ஒரு தவறு நடந்த நடக்குது அப்படின்னா அதுக்கு காரணம் யாருன்னா உங்களை சுத்தி உள்ளவங்க தான் உங்களை சுத்தி உள்ளவங்க ஒரு நாளும் உங்களுக்கு உறுதுணையா இருக்க மாட்டாங்க காரணம் என்னன்னா அவங்க உங்களை பத்தி யோசிக்கவே மாட்டாங்க உங்களை பத்தி எப்ப தெரியுமா யோசிப்பாங்க உங்களால ஒரு காரியம் ஆகணும்னா மட்டும்தான் உங்களை பத்தி யோசிப்பாங்க நம்ம நண்பர்கள் நம்ம உறவினர்கள் நமக்கானவங்க அப்படின்னு யோசிச்சிங்கன்னா சிம்பிளா சொல்லணும்னா நீங்க யாருன்னு கேட்டுருவாங்க நீங்க போய் ஹலோன்னு சொன்னீங்கன்னா ஹூ அறிவுன்னு கேட்டுருவாங்க இவ்வளவுதான் வாழ்க்கை நீங்க ஜாதகத்தை கூட எடுக்க வேண்டாம் மகர ராசி அன்பர்கள் கடந்த ஐந்து வருஷத்துல நேரத்துல உங்களுக்கு ஒரு நோய் வருது அழுக வருது ஒரு தவறான முடிவெடுக்கணும்னு தோணுது ஏன் வாழ்க்கையில உங்களுக்கு பிரச்சனைகள் நிறைய அனுபவிச்சிருக்கீங்க அப்படின்னா உறவுகளால மட்டும்தான் அதிகம் அனுபவிச்சிருப்பீங்க ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் பிற்பாதி உங்களுக்கு நிச்சயமா மனவலி ஏற்படாது மன நோய் ஏற்படாது சூப்பரா இருக்க போது அதுக்கு ஒரே காரணம் நட்பு ஒரு புதிய உறவு உங்க வாழ்க்கையில வரப்போகுது இது ஆரம்பத்துல நட்பா இருக்கலாம் நீங்க சொல்லலாம் எவ்வளவு நட்பு வந்துட்டு போச்சு ஏற்கனவே வாங்குன நடிகே போதும் இதுக்கு மேல அடி வாங்கறது என் உடம்புல சக்தி இல்லை அன்பால என் பெயரை வச்சு என்னை டோட்டலாக எல்லாத்துலேயும் ஏமாத்திட்டு போயிட்டாங்க எல்லா பக்கமும் அடி அடி மேலே ஏற்கனவே வாங்கியாச்சு அப்படின்னு நினைக்கும் போது அந்த மனசு ரணம் இருக்கே வலியும் வேதனையும் அவங்கவங்களுக்கு தெரியும் ஆனால் உண்மையாகவே இந்த ராகு கேது பயிற்சி முதல் முறையாக கேது பகவான் முப்பது வருஷம் கழிச்சு அஷ்டமஸ்தானத்தில் எந்த கிரகம் வந்த மறந்தாலும் பிரச்சனை தான் ஆனால் இந்த கேது கேது அஷ்டமஸ்தானத்தில் அமர்வது ஒரு வகையில் நல்ல அமைப்பு கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு மாசத்துக்கு ஒன்றரை வருஷத்துக்கு இங்க தான் இருக்க போறார் இந்த பதினெட்டு மாசம் உங்களை தட்டி ஓரமா உட்கார வச்சவங்க மனசை டச் பண்ணி உங்களுக்கு ஒரு ஆனந்தத்தை கொடுக்க நிச்சயம் இது நடக்கும் இந்த காலகட்டத்தை சரியா பயன்படுத்திக்கோங்க கோச்சார பலன்கள் இது வெறும் இருபது சதவீதம் தான் ஒர்க் பண்ணும் மீதி எண்பது சதவீதம் உங்க சுய ஜாதகப்படிதான் வாழ்க்கையில எல்லாமே நடக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்